என்னது, சோனி உங்களை வெளியில கூட்டிட்டு போக சொன்னாளா? எங்களுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இல்லம்மா, நேற்று வந்ததுமே அழுதுட்டு இருந்தாளா, அப்பம்போது கேட்டேன், சரி வாடி வெளியில கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி கூட்டிட்டு போங்கன்னு சொன்னான். சரி ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறா, கூட்டிட்டு போகாம இருக்க முடியாது இல்ல, அதனாலதான் இன்னைக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
அப்போ சோனி, உனக்கு அண்ணன் வெளியில கூட்டிட்டு போறது தெரியும், இருந்தும் நீ எங்கள்கிட்ட சொல்லவே இல்லைல்ல. பாத்துக்கிறேன்டி உன்ன.
ஏய் சௌமி, நேற்று அழுகையில் கேட்டாங்கடி, அதனால ஓகே சொல்லிட்டேன். அதுவும் இல்லாமல் நேற்றே அவங்க சொன்னாங்க, என்னால் வர முடிஞ்சால் வந்து கூட்டிகிட்டு போகிறேன், இல்லைன்னா முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தானே நான் சொல்லலை, இல்லைன்னா உனக்கிட்ட சொல்லாமல் இருப்பேனா? ஏய் சௌமி விடுடி, அவங்களாவது ஜாலியாக இருக்கட்டும். நம்ம ரெண்டு பேர் தான் பேர் இல்லாமல் ஒத்தையாக நின்றுட்டு இருக்கோம், அவளாவது ஜாலியாக இருக்கட்டுமே.
ஓகே ஓகே, கார்த்திகை சொல்ற மாதிரி நாங்கள் தான் பேர் இல்லாமல் தனியாக நிற்கிறோம். உனக்கு தான் அண்ணா இருக்காங்களே, நீயாவது போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வா. போகிறது சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, யார் கண்ணையும் பற்றாத.
ஏய் அதை உன் மூஞ்சி கொஞ்சம் நல்லா வச்சுக்கிட்டு சொல்லலாம்ல, ஏதோ இரிட்டேட் பண்ணுற மாதிரியே சொல்கிற.
உனக்கு என்னம்மா, எங்கள் அண்ணன் பக்கத்துலேயே இருக்காங்க. ஆனால் உங்கள் அண்ணன் ஆஃபீஸ் போங்கன்னு சொன்னதுதான் போதும், இந்த ஆரம்பித்து ரெண்டாம் நாளே வரல.
என்னம்மா தங்கச்சி ரொம்ப ஃபீல் பண்ற போல இருக்கு, நீ தான் ஆஃபீஸ் போக சொன்னேன்னு சொல்லி போயிட்டு இருக்கான். சரி விடு, நாளையில இருந்து போக வேண்டாம், நீ சாமி பார்க்கவான்னு சொல்லிடுறேன், ஓகேவா?
ஐயோ அண்ணா, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லிடாதீங்க. அவங்க வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் நான் எதுவும் சொல்லலை, அவங்கள பார்க்காம இருக்க முடியல, அதனால தான். ஏற்கனவே வீட்டில் சண்டைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க ஒர்க் போனால் தான் வீட்லேயும் சண்டை வராதுண்ணா.
ஆமாம்மா, எனக்கையும் சொன்னான், அவன் வேலைக்கு போகாதனால தான் அவன் அப்பா அடிக்கடி திட்டிக்கிட்டு இருக்காங்க, அம்மாவும் என்னை பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதனாலதான் எங்க ஆஃபீஸ்லயே ஜாயின் பண்ண சொன்னேன்.
ஆமாண்ணா, எனக்கிட்டே சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அம்மாவும் அப்பாவும் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கலான்னு நினச்சேன். அவங்க வந்தாங்கன்னு. அவங்க தான் வரலையே, ஈவினிங் வருவாங்கண்ணா, அப்போது அவங்கள்ட்ட கேட்குறேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கண்ணா.
ம் சரிம்மா, நான் பிரதீப்க்கு கால் பண்ணி சொல்லிடுறேன், ஈவினிங் வர சொல்லி, ஓகேவா?
ம் தேங்க்ஸ்ண்ணா.
பரவாயில்லம்மா. என்ன சண்டைக்கோழி ஆளே கொஞ்சம் கலக்கலா இருக்கியே, என்னாச்சு உனக்கு? டிஃப்ரெண்டா இருக்க பார்க்கவே.
அண்ணா, என்ன சபரி மச்சான் மகிமை.
ஏய் ஏன்டி இப்படி பண்ணுற, சும்மா இருடி.
என்ன சபரி மகிமையா? எனக்கு ஒன்றும் புரியலையே, என்ன கார்த்திகா சொல்றா சௌமி?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், அவ ஒரு பைத்தியம், அப்படிதான் முதல்லேருந்தே உளறிக்கிட்டு இருக்கா. ஏய் கார்த்திகா சும்மா நடிக்காதடி, உனக்கும் எங்கள் அண்ணனை பிடிக்கும்னு தெரியும், அப்புறம் ஏன்டி இப்படி நடிக்கிற?
ஏய் நீங்க முன்னேறி என்ன பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியல. அதான் கார்த்திகா சபரிக்கு நோ சொல்லிட்டான்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆமாங்க, இவ ஃபர்ஸ்ட் எங்கள் அண்ணனை பிடிக்கலன்னு தான் சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட வந்து சொல்லும்போது தான் தெரியும் இவளுக்கும் எங்கள் அண்ணனை பிடிச்சிருக்குன்னு. இப்போ சும்மா நடிக்கிறா, எங்கள் அண்ணனை அலைய விடுறாளாம் பார்த்துக்கோங்களேன்.
என்னது அலைய விடுறாளா? ஏன் கார்த்திகா, அவன் எவ்வளவு நல்ல பையன் தெரியுமா? உன்னை எவ்வளவு சீரியஸா லவ் பண்றான் தெரியுமா? அவன் சும்மா சும்மா கூட யாருக்கும் ஃபோன் பண்ணி பேசி பார்த்தது கிடையாது. ஆனா உன்னை எப்ப லவ் பண்ண ஆரம்பிச்சானோ அப்பையிலேருந்து எனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணிட்டான் தெரியுமா? இந்த இதை விட ரெண்டு நாள் தான் ஆகுது. அந்த ரெண்டு நாள்ல எப்படி பார்த்தாலும் எனக்கு நூறு கால் பண்ணியிருப்பான். சோனிக்கிட்டையும் சௌமிக்கிட்டையும் கார்த்திகாவுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு சொல்லு, அவளுக்கு ஏதாவது நான் வாங்கி கொடுக்கணும், அவளை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது வெறுங்கையோடவா போறது அப்படின்னு நிறைய பேசிக்கிட்டே இருக்கான். கார்ல வரும்போதும் உன்னைய பத்தி தான் பேசிக்கிட்டே வந்தான். எவ்வளவு நல்ல பையன் தெரியுமா, அவனை மிஸ் பண்ணிடாத நீ.
ஐயோ பிரதர், நீங்கள் பேசுகிறத பார்த்தா எனக்கு மூச்சு வாங்குது. கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறீங்களா? நான் ஒன்றும் அவங்கள பிடிக்கலன்னு சொல்லலையே, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நான் லவ்வை சொல்கிறது கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லலான்னு இருக்கேன். அதான் கார்த்திகா, உனக்கு எங்கள் அண்ணனை பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, அப்புறம் எதுக்குடி லேட் பண்ணுற? எங்கள் அண்ணனும் பாவம் தானே, ஓகே சொல்லலாம்ல. இல்லடி சோனி, உங்கள் அண்ணன் என்கிட்ட வந்து லவ் சொல்லும் போது நல்லா திட்டிட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போவே அவங்கள்ட்ட சாரி கேட்டேன். இருந்தாலும் இன்னும் எனக்கு கஷ்டமாக இருக்கு அவங்கள அப்படி திட்டிட்டமேனு. அது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட லவ்வை சொல்லும் போது அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஆசைடி, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர் கார்த்திகா, எப்பவுமே பசங்க தான் பொண்ணுங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க. இங்க டிஃப்ரெண்டா நீ பையனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுற. எனிவேஸ் ஆல் the best உன் லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு.
ம் thanks Siva.
நானும் உன்னை என்னமோ நினைச்சேன் கார்த்திகா, ரொம்ப கோவப்படுவ, யாரையும் புரிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனா உனக்குள்ளே ஒரு லவ் இருந்திருக்குல்ல, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இவ்வளவு லவ் பண்ணதுக்கு பதிலாக உன்னை லவ் பண்ணிருக்கலாம். இவளுக்கு தான் லவ்னா என்னன்னே தெரிய மாட்டேது.
ஓ அப்படியா? இப்போ மட்டும் என்ன குறை? போங்க போய் அவளே லவ் பண்ணுங்க, ஆளை விடுங்க. ஐயோ பிரதர், சோனி கோச்சிக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
<laughs> ஆமா, கோச்சுக்கிட்டாதான்.
ஐயோ அண்ணா கூப்பிடுங்க அண்ணா, கோச்சிக்கிட்டு போகிறான்ல பாவம்.
ஏ அம்மா, நீ கோச்சுக்கிட்டு போறதெல்லாம் சரிடி, நீ கோச்சுக்கிட்டு காலேஜுக்குள்ள போகணும், இங்கிட்டு எங்க போயிட்டு இருக்க?
ம் நான் எங்கேயோ போகிறேன், போங்க. ஓகே பிரதர், அவள் பாவம் கோச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கா, அவளை போய் நீங்கள் சமாதானம் பண்ணுங்க. எங்களுக்கும் காலேஜ் லேட் ஆயிடுச்சு, நாங்கள் காலேஜ் போகிறோம், ஈவினிங் வந்து பார்க்குறோம்.
ம் சரி சண்டக்கோழி, நீங்களும் காலேஜ் முடிஞ்சு வரும்போது கரெக்டா நானும் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம் சரி பிரதர்,
அண்ணா அப்படியே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பாக ஈவினிங் வர சொல்லுங்க அண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
சரிம்மா சௌமி, ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா வர சொல்றேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஐயோ பரவாயில்லம்மா, இதுல என்ன இருக்கு? விட்டா அவ கோச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கே போயிருவா. நான் போய் அவளை கூட்டிட்டு போறேன், நீங்க போங்க காலேஜுக்கு, ஓகேவா?
Bye brother.
பாய்ண்ணா, போயிட்டு வரோம்.
ஏ அம்மோ நில்லுடி, எங்க போற? வீட்டுக்கு போறியோ?
ஆமாம், நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரிடி, வெயிட் பண்ணு, நானும் வர்றேன்.
ம் எதுக்கு? எங்கள் அம்மா என்னை துரத்தி துரத்தி விளக்கு மாத்தல அடிக்கிறதுக்கா?
என்னது, என் மாமியார் நான் வந்தா விளக்க மாத்தல அடிப்பாங்களா?
பின்ன வாங்க மாப்பிள்ளன்னு சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கு விருந்தா வைப்பாங்க.
சரிடி, டைம் ஆயிடுச்சு, வா போலாம்.
நான்லாம் ஒன்றும் வரல உங்கள் கூட. நீங்கள் போய் உங்கள் சண்டை கோழியை கூட்டிகிட்டு போங்க. நான் எதுக்கு? எனக்கு தான் லவ்னா என்னன்னே தெரியலையே, அப்புறம் எதுக்கு நான் உங்கள் கூட வரணும்? நீங்கள் போயிட்டு உங்கள் சண்டை கோழியை கூட்டிகிட்டு போங்க.
அடேங்கப்பா, கோவத்தை பாடுறா. அவளை சண்டைக்கோழி சண்டைக்கோழின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனா இவ அவளை விட அதிகமா கோவப்படுவா போல இருக்கே. ஏ அம்மோ நில்லுடி, ஏ அம்மோ நில்லுடி, இப்படி கோச்சிங் நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா டைம் ஆயிரும். ஆல்ரெடி டைம் நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா போலாம்.
டைம் ஆனாலும் பரவாயில்ல, நான் எங்கள் வீட்டுக்கே போகிறேன், நான் உங்கள் கூட வரல.
அட நில்லுன்னு சொல்றேன், நீ பாட்டுன்னு போயிட்டே இருக்க.
வேண்டாம், கையை விடுங்க, நான் வீட்டுக்கே போகிறேன்.
ஏ அம்மு, இப்ப மட்டும் நீ என் பக்கத்துல வரல, இது காலேஜ் ரோடுனாலதான் நீ கையை பிடிச்சிருக்கேன், இல்லைன்னா வந்து ஹக் பண்ணிடுவேன் பாத்துக்கோ.
ஐயோ சும்மா இருங்க, முதல்ல கையை விடுங்க.
அப்போ நீ என் பக்கத்துல வரேன்னு சொல்ல நான் கையை விடுறேன்.
சரிங்க நான் வர்றேன், கையை விடுங்க, யாராவது பாத்திர போகிறாங்க. ஐயோ இப்போ எதுக்கு நீங்கள் என்னை வந்து பக்கத்தில் நிற்க சொன்னீங்க? என்னன்னு சொல்லுங்க, நான் வீட்டுக்கே போகிறேன்.
அப்போ மேடம் இப்ப என்னை பார்த்து பேச மாட்டீங்க.
ஆமாம் பேச மாட்டேன்.
சரி, அப்ப நீ பேசலன்னு என்ன, நான் வந்து பேசுறேன்.
ஐயோ ஏங்க இப்படி பண்ணுறீங்க? காலேஜ் பிள்ளைங்க யாராவது பாத்திர போதுங்க, முதல்ல தள்ளி நின்னுங்க.
ஏய் காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு எல்லா பிள்ளைங்களும் காலேஜ் போயாச்சு, சுத்தி முத்தி பாரு, இங்க யாருமே இல்லை. நீ ரொம்ப ஓவரா பண்றடி.
யார் ரொம்ப பண்ணுறது, நானா நீங்களா? என்னையும் வச்சுக்கிட்டே கார்த்திகாவை லவ் பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறீங்க? ஓ அப்போ என்னை விட அவ பெட்டரா உங்களுக்கு?
ஏ பைத்தியம், சும்மா விளையாட்டுக்குன்னு சொன்னடி. இப்ப என்ன அவளை மேரேஜா பண்ணிக்கிட்டேன் நானு?
பண்ணுவீங்க பண்ணுவீங்க, என்னை தவிர வேற எவ்வளவு நினச்சி பாருங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
ஏ அம்மு லூசாடி நீ. என் லைஃப்லயும் சரி என் மனசுலயும் சரி உன்னை தவிர வேற யாருக்கும் இடம் இல்லை, தெரிஞ்சுக்கோ.
நான் தெரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோ. நீங்கள் சொன்னது தான் நானும் சொல்கிறேன். உங்கள் மனசில் என்னை தவிர வேற எவளுக்கும் இடம் இல்லை.
எம்மா தெய்வமே, நீயே சொன்னாலும் நான் வேற எவளையும் நினைக்க மாட்டேன்.
கனவுல கூட நினைக்காதீங்க நான் அப்படி சொல்லுவேன்னு.
ஏ அம்மு, எதுக்குடி இப்ப இவ்வளவு கோவப்படுற? கார்த்திகா முன்ன மாதிரி இல்ல, மாறிட்டா, அதனாலதான் அப்படி சொன்னேன். நீ எதுக்கு இப்படி கோவப்படுற?
அவ மாறிட்டானா மாறிட்டான்னு சொல்லுங்க, அதுக்கு எதுக்கு அவளை லவ் பண்ணிருக்கலாம்னு சொல்றீங்க? ஓ அப்போ விட்டா அவளை லவ் பண்ணிடுவீங்க அதானே?
ஏய் அவ ஒரு வகையில உனக்கு அண்ணி, எனக்கு தங்கச்சி. இதுக்கப்புறமும் நீ சேர்த்து வச்சு பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் பாவம் உங்க அண்ணன் பாத்துக்கோ.
ஐயோ ஆமால, எங்க அண்ணன் மேரேஜ் பண்ணிக்க போற பொண்ணு தானே, எனக்கு ஏன் புத்தி இப்படி போகுது? எல்லாம் உங்க மேல உள்ள லவ் பைத்தியம் தான். உங்க மேல உள்ள லவ்னால என்னென்னலாம் யோசிக்க தோணுது பாருங்க.
நான் இப்படி எல்லாம் பேசினா தானே நீ என் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கேனே தெரியுது.
ஓ அப்ப என்னை சார் டெஸ்ட் பண்றீங்களா?
ஏமா தாயே, மறுபடியும் எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தெல்லாம் சண்டை போட முடியாது. நான் சொன்னது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோ, சாரி. ஓகேவா? இப்பயாச்சும் போலாமா? டைம் ஆயிடுச்சுடி.
ம் சாரி சொன்னது பத்தாது.
சரி விடு, உன் காலில் லோட்டா எங்க உன் காலு?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சும்மா தான் சொன்னேன்.
எம்மா உனக்கிட்ட விளையாட்டுக்கு கூட இது மாதிரிலாம் பேச முடியாது போல இருக்கே, எவ்வளவு நேரம் சமாதானம் பண்ண வேண்டியது இருக்கு.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இனிமேவாவது யோசிச்சு பேசுங்க. இனிமே என்னை தவிர எவ பேராவது உங்க வாயிலேருந்து வரட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
ஏ அம்மு, என்னடி நீ லவ் பண்றதுக்கு முன்னாடி வரையும் சாந்த சர்வனியா இருந்த, இப்ப என்ன பத்திரகாளி மாதிரி ஆடுற?
நீங்க தானே சொன்னீங்க கார்த்திகாட்டியும் சுவாமிகிட்டையும் இவளுக்கு லவ்னா என்னன்னே தெரியலன்னு. இப்போ தெரிஞ்சதா உங்களுக்கு?
எம்மா தாயே, நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், கிளம்பலாமா?
சரி முதல்ல இருந்து போலாமா போலாமான்னு கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, எங்க போக போறோம் அதை என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லை.
அது சர்ப்ரைஸ், உனக்கிட்ட இப்ப சொல்ல மாட்டேன், அங்க போனதுக்கு அப்புறம் உனக்கே தெரியும்.
ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க சொல்லுங்க, எங்க போக போறோம்?
அம்மு கண்டிப்பா சொல்றேன், உனக்கு அந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும், அங்க போனதுக்கு அப்புறம் உனக்கே தெரியும் பாரு.
சரி ஓகே. இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு இப்போ சொல்லுங்க.
ஏய், நான் வந்ததுமே அதை தானடி சொன்னேன்.
பரவாயில்ல, இப்போ சொல்லுங்க, இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு?
இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? ஆனாலும் ஒரு குறை இருக்கு.
என்னது குறையா? ஏங்க நல்லா தானே ட்ரெஸ் வச்சிருக்காங்க.
ஏய் பைத்தியம், நான் ட்ரெஸ்ஸை சொல்லலடி, உன் முகத்திலேயே ஒரு குறை இருக்கு, அதை தான் சொன்னேன்.
என்னங்க சொல்றீங்க? என்னோட முகத்துலயா? என்னோட முகத்துல என்ன குறை இருக்கு?
ஏய், நான் தான் எப்பவுமே உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, உன் ஃபேஸ் பொட்டு வச்சு அழகா இருக்கும்னு. ஏன் இன்னைக்கு பொட்டு வைக்காம வந்திருக்க? இன்னும் நீ பொட்டு வச்சுட்டு வந்திருந்தேன்னு வச்சுக்குவேன், செம்ம அழகா இருந்திருப்ப.
அவ்வளோதானே, வச்சுட்டா போச்சு. போட்டு வச்சாச்சு, போதுமா? அழகா இருக்கேனா?
ம், தேவதை மாதிரி இருக்க, என்னோட தேவதை.
ஆமா, நீங்க வந்ததுமே நானும் கேட்கணும்னு நினைச்சேன். என்னைக்கு இல்லாம நீங்க என்ன இன்னைக்கு கேஷுவல் ட்ரெஸ்ல வந்திருக்கீங்க?
ஏன்டி, எனக்கு கேஷுவல் ட்ரெஸ் நல்லா இல்லையா?
இல்லைங்க, நான் அப்படி சொல்லலை, நல்லா இருக்கு. ஆனாலும் நீங்க எப்பவுமே இப்படி ட்ரெஸ் பண்ண மாட்டீங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, அதான் என்னன்னு கேட்டேன்.
எல்லாம் உனக்காக தான்.
என்னது எனக்காகவா? புரியலையே.
அதெல்லாம் உனக்கு இப்ப புரிய வேண்டாம், புரிய வேண்டிய டயத்துல புரியட்டும். இப்படியே நம்ம பேசிக்கணும்னா இன்னைக்கு பூரா டைம் இப்படியே போயிடும், அப்புறம் நம்ம வெளியில போகவே முடியாது.
அதான் நம்ம எங்க போறோம்னு நீங்க சொல்ல மாட்டீங்களே.
அதான் நான் சொல்றேன்லடி, அந்த பிளேஸ் உனக்கு கண்டிப்பா பிடிக்கும். வா கிளம்பலாமா?
ம் போலாம்.
இங்கேயே ரெண்டு போர்வை கிடக்கு. இந்த போர்வையை கொண்டு போய் பெரிய ரூம்ல போட்டா பசங்கெல்லாம் போத்திக்கிங்களே. சரி நம்ம எடுத்துக்கொண்டே வைப்போம். என்னாச்சுக்கா போர்வை எங்கே எடுத்துட்டு போய்கிட்டு இருக்க? இல்ல செல்வி, இங்க ரெண்டு போர்வை கிடந்துச்சு. அங்க பெரிய ரூம்ல போர்வை இல்லைல்ல, பசங்க வந்துச்சுங்கன்னா அவங்க படுத்துக்குங்க, அதுகளுக்கு போத்திக்க போர்வை வேணும்ல, அதான் இதை எடுத்துக்கொண்டு போய் அங்க போடலான்னு எடுத்துட்டு போறேன். ஆமாக்கா நானும் நினைச்சேன் தான், அப்படியே அங்க சுத்தம் பண்ண போனேன்னா அந்த ரூமை இதை மறந்துட்டேன். சரி சரி எடுத்துக்கொண்டே வை. சரி செல்வி, காலையில தானே குளிச்சேன், மறுபடியும் என்ன தலையெல்லாம் குளிச்சுட்டு வந்து நிக்கிற? ஆட அந்த கதையை எங்க கேக்குற? பெரிய ரூம் சுத்தம் பண்ண போனல, அங்க பழைய கோலமாவெல்லாம் மேல எடுத்து வச்சிருந்திருப்ப போல இருக்கு. அதை நான் பார்க்காம ஒட்டடை குச்சியை வச்சு அடிச்சேன் பாரு, அப்படியே வந்து எல்லாம் தலையில கொட்டி போச்சுக்கா. அப்புறம் என்ன பண்றது, மறுபடியும் போய் குளிச்சுட்டு வரேன். நானும் உனக்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் செல்வி, ஆனா மறந்துட்டேன். சரி சரி விடு, அதனால என்ன, குளிச்ச வரைக்கும் சரி. என்னக்கா அக்காவும் அண்ணனும் கிளம்பிட்டாங்களாமா? ஃபோன் பண்ணி பாத்தியா? இல்ல செல்வி, நான் இன்னும் ஃபோன் பண்ணி பார்க்கல. அப்படி கிளம்புறதா இருந்தா அவங்களே ஃபோன் பண்ணியிருப்பாங்கல்ல, இப்பதானே வந்து இறங்கியிருப்பாங்க. அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி, என்ன அவசரம், மெதுவாகவே வரட்டும். சரி செல்வி, நான் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆமா, நேத்தே குழந்தைன போய் மாமியார் கூட்டிட்டு வர சொன்னோம்ல, ஏன் கூட்டிட்டு வரலையா? அக்கா எங்க வீட்டில் தான் போய் கூப்பிட்டாங்களாம், அவங்க தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். நான் திருவிழா அன்னைக்கு வந்துக்கிறேன், இப்பெல்லாம் என்னால் வர முடியாது, அங்கே வந்தாலும் என்னால் இருக்க முடியாது கூட்டத்துக்குள்ள அப்படின்னாங்களாம். பத்தியா செல்வி, இதுக்குள்ள திமிர? நான் தான் சொன்னேன்ல, இது எப்பவுமே இப்படிதான் பண்ணும். நம்ம குடும்பத்துல எல்லாரும் வர்றாங்க, அதனால அது கூட்டம்னு சொல்லுது. இது எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அக்கா அவங்க குணத்தை பத்தி தான் தெரியும்ல, வராத வரையும் சந்தோஷம், வந்தாங்கன்னா ஏகப்பட்ட சண்டை வரும். வராதது எவ்வளோ பரவாயில்ல, திருவிழா அன்னைக்கே போய் கூட்டிட்டு வர சொல்லுவோம் விடு. இல்ல செல்வி, என்னைக்கே ஒரு நாள் நம்ம மாமியார் எனக்கு நல்லா வாங்கி கட்டிட்டு போயிட போகுது. எப்ப பார்த்தாலும் நம்ம குடும்பத்தை மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருக்கு, அப்படி என்ன பண்ணிட்டோம் அதுக்கு? ஐயோ அக்கா, நீ ஏன் கோவப்படுற? நம்ம மாமா இன்னும் சுமதி அண்ணியை சேர்த்துக்காம இருக்காங்கல்ல, அதுக்கு தான் அந்த கோவம். அவங்கள சேர்த்துக்கிட்டா நம்ம மாமியார் நம்ம கூட நல்லா சகஜமா பேசும்.
அவங்க அக்கா தம்பி சண்டைக்கு நம்ம என்ன செல்வி பண்ண முடியும்? அப்பயும் உங்க மாமா கிட்ட நான் எத்தனையோ தடவை பேசியிருக்கேன். சுமதி என்ன தப்பு பண்ணிட்டா, பிடிச்சவங்கள தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இதுக்கெல்லாம் போய் கோச்சுக்குவீங்க, ஒதுக்கி வச்சிருப்பீங்க, பேசுங்க, அந்த பிள்ளைக்கும் வயசுக்கு வந்த பிள்ளை இருக்கு, நம்ம தான் எல்லாம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி பார்த்துட்டேன். எதுக்குமே ஒப்படி கொடுக்க மாட்டாரு உங்க மாமா. இதுக்கு மேல நம்ம என்ன செல்வி பண்ண முடியும்? அக்கா, உனக்கு மாமா பத்தி தெரியாதா என்ன? இத்தனை வருஷமா கூட இருக்கிற அவர்கிட்ட போய் இதெல்லாம் ஏன்னு கேட்டுக்கிட்டு இருக்க? அந்த பிடிவாத குணம் மட்டும் உங்க அம்மா கிட்ட இருந்து எப்படிதான் வருதோ இவங்களுக்கெல்லாம் தெரியல. எங்க வீட்டுக்காரரும் அப்படிதான், ஏதாவது ஒரு விஷயம்னா இப்படிதான் பிடிவாதம் பண்றாரு. விடுக்கா, எல்லாமே சரியாயிடும், பாத்துக்கலாம். இல்ல செல்வி, என்னதான் சுமதியை நம்மளை விட்டு தங்கி இருந்தாலும் அவ பொண்ணுகிட்ட நம்மளை பத்தி எல்லாம் சொல்லி தான் வளர்த்துருக்கா. அவ இங்க வருவாள்ல, வரும்போது எல்லார பத்தியும் கேட்பா. அதே மாதிரி உங்க மாமனும் சுமதி மேலதான் கோவமா இருக்காரு. அந்த பிள்ளை இங்க வந்தா அந்த பிள்ளைக்கு பண்றது போறதெல்லாம் நல்லாவே செய்யறா, தெரியுமா இல்லையா? அப்போ என்னதான் இருந்தாலும் தாய் மாமன் இல்லையா, அக்கா வீட்டு பிள்ளை, அதை எப்படி பண்ணாம இருப்பாங்க? நானும் சுமதியை நம்ம குடும்பத்தோட சேர்த்து பிள்ளைன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். எங்க எதுவும் கை கூட மாட்டேது. அதுதான் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கிறேன். ஆனா அது நடக்குமா என்னன்னு தான் தெரியல. என்னக்கா சொல்றேன், என்ன யோசிச்சு வச்சிருக்க? இல்ல செல்வி, அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது சுமதி வீட்டுக்காரவங்க சுமதி பிள்ளைக்கு இப்ப சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால, அதுக்கு தான் நம்ம அக்கா வீட்டு பையனுக்கே சுமதி மகளை முடிச்சு போடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். யாரு, நம்ம பெரிய அக்கா பையனுக்கா? ஆமா செல்வி, அவனுக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு. எப்படி பார்த்தாலும் அக்கா பொண்ணு தேடிக்கிட்டு இருப்பா. இவளும் நல்ல பிள்ளையா இருக்கிறா, கட்டி வச்சா நல்லா பாத்துக்குவா போவா, அதனாலதான் சொல்றேன். அக்கா, நம்ம ரெண்டு பேரும் பேசி என்னத்துக்குக்கா? நம்ம அக்கா ஒத்துக்கணும், சுமதி எண்ணி ஒத்துக்கணும், இவங்கெல்லாம் ஒத்துக்கிட்டா தானே இந்த கல்யாணமே நடக்கும். இல்ல செல்வி, சுமதி நம்ம குடும்பத்தோட சேர்க்கறதுக்கு தானே இந்த கல்யாணத்தை பண்ணுவோம்னு சொல்றேன். இதை போய் சுமதி கிட்ட சொன்னா வேணாம்னு சொல்லுவா. அதே மாதிரி நம்ம அக்கா கிட்டையும் எடுத்து சொல்லணும், இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நல்லா பாத்துக்குவா அப்படின்னு சொன்னா அவளும் ஒத்துக்க போறா. அக்கா, நான் நடக்காதுன்னு சொல்லல, நீ சொல்றது மாதிரி எல்லாம் நடந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா எல்லாரும் ஒத்துக்கணும்லக்கா. வேணா பேசி பார்ப்போம், நடந்தா சந்தோஷம் தான். நானும் கண்டிப்பா நடக்கணும்னு சொல்லல செல்வி, நடந்தா நல்லா இருக்கும். நம்ம அக்காட்டையும் பேசி பார்ப்போம், சுமதிட்டையும் பேசி பார்ப்போம். எல்லாரும் ஒத்து வந்தா பண்ணலாம், இல்லைன்னா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். வேற என்ன பண்ண சொல்ற? ம் சரிக்கா, நீ சொல்ற மாதிரி திருவிழா முடிஞ்ச கையோட சுட்டோட சுட்ட பேசி முடிச்சிருவோம், விடுங்க.